மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு சாதனைகள் புரிந்தோருக்கு விருதுகளை வழங்குகிறார்கள் முதலாவதாக வீரதீர தீர செயலுக்காக அண்ணா பதக்கத்தை பெற திரு வெற்றிவேல் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் The Anna Medal for Gallantry is presented to Thiru K. Vitribeil.

அடுத்து அதிக உற்பத்தி திறன் பெறும் விவசாயிக்கான வேளாண்மை உழவர் நலத்துறையின் சிறப்பு விருதை பெற திரு முருகவேல் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம் திரு ஆர் முருகவேல் ரிசீவ்ஸ் ஸ்பெஷல் அவார்ட் ஃபார் ஹையஸ்ட் ப்ரொடக்டிவிட்டி இன் ரைஸ் அண்ட் எஸ்ஆர்ஐ காந்தியடிகள் காவலர் பதக்கத்தை பெற விழுப்புரம் மண்டல மத்திய நுண்ணறிவு பிரிவு காவல் ஆய்வாளர் திரு சின்ன காமணன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் தி காந்தியடிகள் போலீஸ் மெடல்ஸ் ஃபார் அவுட்ஸ்டாண்டிங் போலீஸ் வொர்க் ஆர் அவார்டட் திருப்பி சின்ன காமணன் சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் யூனிட் விழுப்புரம் ஜோன் விழுப்புரம் தாலுகா சட்டம் மற்றும் ஒழுங்கு காவல் நிலைய தலைமை காவலர் திரு மகா மார்க்ஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் திரு கே மகா மார்க்ஸ் ஹெட் கான்ஸ்டபிள் ரிசீவ் அவார்டு திருச்சி மாவட்டம் துறையூர் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு தலைமை காவலர் திரு கார்த்திக் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் திருகே கார்த்திக் ஹெட் கான்ஸ்டபிள் துறையூர் ப்ராஹிபிஷன் என்போர்ஸ்மெண்ட் விங் ரிசீவ் த அவார்டு சேலம் மாவட்டம் ஆயுதப்படை இரண்டாம் நிலை காவலர் திரு க சிவா அவர்களுக்கு காந்தியடிகள் காவலர் பதக்கம் வழங்கப்படுகிறது திரு சிவா கிரேட் டூ போலீஸ் கான்ஸ்டபிள் ஆம் ரிசர்வ் சேலம் ரிசீவ் த அவார்ட் சேலம் மாவட்டம் ஆயுதப்படை இரண்டாம் நிலை காவலர் திரு பூமாலை அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம் திருப்பி பூமாலை கிரேட் டூ போலீஸ் கான்ஸ்டபிள் ஆம் ரிசர்வ் சேலம் அடுத்ததாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சிறந்த காவல் நிலையத்திற்கான கோப்பைகள் வழங்கப்படுகின்றன முதல் பரிசு மதுரை மாநகரத்திற்கு வழங்கப்படுகிறது. Honorable Chief Ministers trophies for the best police stations first prize Madurai city. இரண்டாவது பரிசு திருப்பூர் மாநகரத்திற்கு வழங்கப்படுகிறது. Second prize Tirupur city.

பல்வேறு பிரிவுகளில் விருதுகள் பெற்ற விருதாளர்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோடு குழு புகைப்படம் எடுத்துக் கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம் இன்றைய சிறப்புமிக்க குடியரசு தின விழாவில் பல்வேறு பிரிவுகளின் கீழ் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு சாதனையாளர்களுக்கு விருதுகளை வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள் பரிசுகள் மற்றும் விருதுகள் பெற்ற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் The பல்வேறு பிரிவுகளில் விருதுகள் வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்